ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம செய்ய போற ரெசிபியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மடக்கு பூரி. மடக்கு பூரியில நம்ம வந்து என்னென்ன பொருள் இப்ப சேர்க்க போறோங்கிறத நான் சொல்றேன். இப்ப அந்த பவுல்ல வந்து மைதா மாவு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். மைதா மாவு மட்டும் தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்க கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் மைதா மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமா லைட்டா உப்பு போட்டுக்குவேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கலர் வேணும்னா எந்த கலர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லோ, கிரீனு, ரெட்டு அந்த மாதிரி எது வேணாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பிசைஞ்சு விட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் தண்ணி சேர்க்கணும், நிறையாலாம் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நல்லா வந்து அது சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைற மாதிரி வரணும். கொஞ்சம் கொல கொலன்னு ஆனா கூட நல்லாவே இருக்காது, நல்லா ஸ்டெஃபா வரவும் வராது. இந்த மாதிரி சாஃப்டா இருக்கணும். இங்க பாருங்க, நம்ம வந்து விரல் வச்சு அழுத்தும் போது நல்லா வந்து சாஃப்டா இருக்கும். நம்ம அப்பதான் வந்து நம்ம சப்பாத்தி அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டு அது உருட்டி அறுக்கும் போது கரெக்டா வரும். இப்ப அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம சர்க்கரை பாகு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பவுல்ல வந்து தண்ணி ஊத்தி ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்ல சர்க்கரை எடுத்தோமோ அதே கப் அளவுலையும் தண்ணி ஊத்திக்கோங்க. நல்லா கரைய விட்டு ஒரு 3 ஏலக்காய் போட்டு நசுக்கி விட்டு போட்டுக்குங்க. இது வந்து கம்பி பதத்துக்கு பாகு வர்ற மாதிரி செய்யணும். ஒவ்வொரு டிஷ்க்கு வந்து கம்பி பதத்துக்கு வரும். ஒவ்வொரு டிஷ்ல வந்து சர்க்கரை பாகு வந்து கொதிச்சா மட்டும் போதும். ஆனா இப்ப இந்த இதுக்கு நல்லா கம்பி பதத்துக்கு பாகு வரணும். இப்ப அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, இந்த அளவுக்கு உருட்டி விட்டா நல்லா சாஃப்டா வரணும். செம்மையா இருக்குங்க. நல்லா கொஞ்சம் ஊர்னுச்சுன்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும். நீங்க அந்த பாகுல போட்டு சாப்பிட்றப்ப நல்லா சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம சப்பாத்தி அளவுக்கு நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். இப்ப நான் நாலு ரவுண்டா செஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுல வந்து கொஞ்சமா மைதா மாவு ஒரு பவுல்ல போட்டு தண்ணி போட்டு கலந்து அதை தடவினீங்கன்னா பசை மாதிரிங்க, அது ஒண்ணுமே இல்லை, ஒன்னோடு ஒண்ணு வந்து ஒட்டாத மாதிரி நல்லா ஸ்டிஃபா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம தனித்தனியா போட்டு செய்யறப்ப அது வந்து விலகிடும். அதனாலதான் அந்த இது மைதா மாவை வந்து தண்ணியில கலந்து விட்டு நம்ம தடவுறோம். அப்படியே ஒட்டி ரோல் பண்றப்ப அறுக்கிறப்ப வெளியில அந்த ஒட்டினது வந்து வெளியில வராம இருக்கிறதுக்காக தான் அது தடவுறது. நம்ம இப்ப நாலுமே வந்து சேர்த்து நம்ம வந்து அடுக்கடுக்கா வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதை வந்து உருட்டி விட்டு கத்தியால அப்படியே அறுத்து ஒரு தேய் தேய்ச்சி விட்டீங்கன்னா செம்மையா இருக்கும். நீங்க வந்து தீபாவளி நேரத்துலயும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏன்னா தீபாவளி ஸ்பெஷல்னாலே நம்ம பலகாரம் தான் செய்வோம், வேற ஒண்ணும் இல்லை. அதனால நிறைய பலகாரம் செய்யலாம். இதெல்லாம் வந்து அப்ப வந்து அந்த காலத்துல எல்லாருமே பாக்கெட்ல விற்பாங்க. ஒரு பீஸ் வந்து 2 ரூபா 3 ரூபா அப்படிலாம் விற்பாங்க. இப்ப நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வீட்லயே நம்ம செஞ்சு தரலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்க ஈவினிங் நேரத்துலயோ இல்ல மற்ற நேரத்துலயோ சாட்டர்டே சண்டே நேரத்துலயோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து கடையில இனிப்பு வாங்கி திங்கிறதுக்கு பதிலா நம்ம வீட்டுல செய்யற இனிப்பே செய்யலாம். சும்மா ஒரு 4 உருண்டை வர்ற மாதிரி நீங்க செஞ்சாலே போதும். இந்த 4 பீஸ்லயே உங்களுக்கு 10 10 பீஸ் வந்துடும். ஆளுக்கு 2 2 எடுத்து சாப்பிட்டா கூட நல்லா டேஸ்டியா நல்லா இருக்குங்க. இப்ப பாருங்க, அந்த அறுத்து வச்சதை இப்படி ஒரு தேய் தேய்ச்சா கூட போதும், ரொம்பலாம் தேய்க்க வேண்டாம். நல்லா வந்து அதுலயே அடுக்கடுக்கா உள்ள வந்து நல்லா ஸ்டிஃபா வந்திருக்கும். இப்ப நம்ம ஒரு கடாயில எண்ணெயை வச்சு போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா முறு முறுன்னு வர்ற மாதிரி பொரிக்கணும். சிம்ல வச்சு மொதல் வந்து நீங்க ஒரு மொதல் டைம் போடுறப்ப கொஞ்சம் ஹை ஃபிளிம்ல வச்சு விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் போடணும். முறுமுறுன்னு வரணும். வத வதன்னு இருக்கும் போது எடுத்துறாதீங்க, பிள்ளைங்களால சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த பாகுல போடுறப்ப கொஞ்சம் ஊறிடும். அதனால கொஞ்சம் மொறுமொறுன்னு எடுத்தீங்கன்னா தான் நீங்க பாகுல போட்டப்ப அது ஈக்குவல் பதத்துக்கு வந்துடும். அதனால கொஞ்சம் மொறுமொறுன்னே எடுங்க. எடுத்து அந்த பாகுல போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. போட்ட உடனே சாப்பிட்டாதீங்க. அதுவும் இது பொரிச்சதுக்கு அப்புறம் ஆற விட்டுட்டு போடுங்க பாகுல. அப்புறம் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா பண்ணிருங்க. நம்ம சேனலை வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துங்க பாருங்க, இந்த மாதிரி முறுமுறுன்னு வரும், நல்லா இருக்கும். நீங்க அந்த பாகுல போட்டீங்கன்னா நல்லா ஊறி நல்லா செமையா வருங்க. நீங்க அந்த பாகு வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டீங்கன்னா கட்டியா ஆயிடும். அது ஆகாம இருக்கிறதுக்கு என்னன்னா ஒரு டிப்ஸ் என்னன்னா, லெமன் வந்து புளிஞ்சு விட்டுட்டீங்கன்னா அப்படியே இருக்கும், தண்ணி மாதிரியே இருக்கும். பாப்பா சாப்பிட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க உங்க வீட்டுல. Bye guys.